பட்டலந்த வத முகாம் அது ஒரு பாரிய ஒரு குற்றம், மனித உரிமை மீறல். ஆகவே இதை விசாரிக்க வெளிக்கிடுமாக இருந்தால் இவர்கள் எல்லாரையும் விசாரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய ஆதரவு நடத்தப்பட்ட யுத்த நிலைமைக்குள்ள அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள். இது JVPயும் பொறுப்பு இந்த யுத்தத்துக்குள்ள நடந்த முழு குற்றங்களுக்கும். கடைசி வரையும் யுத்த ஆதரவாளர்களாகத்தான் தங்களை JVP நிலைநிறுத்தி இருந்தது. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் எந்த தீர்வையும் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வாறு கோத்தபாய அரசாங்கம் தூக்கி வீசப்பட்டதோ வெகுஜனங்களால் அதே மாதிரி தூக்கி வீசப்பட வேண்டும். உங்களுக்கு தெரியும், இந்த 87 88 காலப்பகுதியில் பாரிய யுத்த நிலைமைகள் ஏற்பட்டு கொண்டிருந்தது. இந்திய இராணுவம் இந்த பிரதேசத்தில் இறக்கப்பட்டு தமிழ் மக்களை கொலை செய்கிறதுக்கு இந்திய இராணுவத்துடன் பொறுப்புகளை ஒப்படைத்து விட்டு இங்கே இருக்கிற இராணுவத்தை எடுத்துக்கொண்டு போய் தென்பகுதியில் வச்சு JVPயை அடக்கிறோம் என்று சொல்லி அங்கே பெரிய படுகொலைகளை இந்த அரசாங்கம் மேற்கொண்டது. அதன் ஒரு பாகமாக தான் இந்த பட்டலந்த வதை முகாம் நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஆகவே இந்த பட்டலந்த வத முகாம் அது அவர் சொல்கிற மாதிரியான முடிவுக்கு நாங்கள் வர முடியாது. அது ஒரு பாரிய ஒரு குற்றம், மனித உரிமை மீறல். ஆகவே இதை விசாரணை செய்ய வேண்டும். இது பட்டலந்த வத முகாம் மட்டுமல்ல, இன்றைக்கு JVP இந்த பட்டலந்த வத முகாமை அறிக்கைகளை தூக்கி பிடிக்கிற அதே நேரம் தங்களுடைய படுகொலை நடவடிக்கையை மூடி மறைக்கிறதாகத்தான் அவர் சொல்கிறார், மூடி மறைக்கிறதான் அந்த கருத்தை சொல்கிறார். எந்த வகையிலும் வந்து இன்னொரு அமைப்பு படுகொலை செய்தென்று சொல்ல போல இந்த அரசாங்கம் அவ்வாறு படுகொலையை கட்டு அவிழ்த்து விட முடியாது. ஆகவே இந்த கட்டவிழ்த்து விட்ட படுகொலைக்கு அவை பொறுப்பெடுக்க வேணும் ஐக்கிய தேசிய கட்சி அரசாங்கம். அதான் நாங்கள் சொல்கிறோம். இப்போ JVP முதல் தங்கி இருக்கிறது வந்து இப்போ தேசிய மக்கள் சக்தி என்று சொல்லப்படுற இராணுவத்தின் ஒரு பகுதியில். அப்போ இந்த விசாரணைகளை எல்லாம் நடத்தப்படுவாங்க இருந்தால் அந்த இராணுவங்களுக்கு எதிரான குற்றங்கள் எல்லாம் வரும். இந்த JVPயினுடைய பாதுகாப்பு செயலாளர் என்று சொன்னால் அவர் வந்து புதுக்குடியிருப்பு கடைசி சண்டையில் அந்த பாடசாலைகளுக்கு மேலே குண்டு போட்ட அந்த பிரிவின் விங் கொமாண்டராக இருந்தவர் தான் பாதுகாப்பு செயலாளர். இப்போ இருக்கிற அவையின் முழு அதிகாரிகள் வந்து இராணுவத்தை மையமாக கொண்டவர். பழைய யுத்தத்தில் நடந்து முடிஞ்ச யுத்தத்தில் முக்கிய பங்காற்றினவர்கள். ஆகவே இதை விசாரிக்க வெளிக்கிடுமாக இருந்தால் இவர்கள் எல்லாரையும் விசாரிக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய ஆதரவு நடத்தப்பட்ட யுத்த நிலைமைக்குள்ள அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள். இது JVPயும் பொறுப்பு இந்த யுத்தத்துக்குள்ள நடந்த முழு குற்றங்களுக்கும். கடைசி வரையும் யுத்த ஆதரவாளர்களாகத்தான் தங்களை JVP நிலைநிறுத்தி இருந்தது. கடைசியான சண்டையில் கூட மக்களை கவனிக்க தேவையில்லை, வேகமாக விரைவாக யுத்தத்தை முடிக்கணும் என்று JVP கூறுறது. ஆகவே அந்த மாதிரியான யுத்த குற்றங்களில் ஈடுபட்ட அவர்கள் எவ்வாறு இதை விசாரிப்பார்கள்? அவர்கள் விசாரிக்க மாட்டார்கள். ஆகவே அவர்களுக்கும் இதில் பொறுப்பு இருக்கு. தங்களுடைய அங்கத்தவர்களாக, முன்னாள் அங்கத்தவர்களாக இருந்தாலும் அந்த இராணுவத்தில் இவர்கள் இப்போ தங்கி இருக்கிறார்கள்.
அதனால யாரும் விசாரிக்கல. இந்த தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தில் எந்த தீர்வையும் எதிர்பார்க்க முடியாது. ஆகவே தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் எவ்வாறு கோத்தபாய அரசாங்கம் தூக்கி வீசப்பட்டதோ வெகுஜனங்களால், அதே மாதிரி தூக்கி வீசப்பட வேண்டும். அவ்வளவுதான். வீசி தொழிலாளர் விவசாயிகள் அரசாங்கம் அமைக்க வேண்டும். அவ்வாறு தான் நாங்கள் அவர்களை இந்த தீர்வுகளை பெற முடியும். யுத்த குற்றங்களை விசாரிக்க வேணும், யுத்த குற்றவாளிகளை பிடிக்க வேணும். அந்த இப்போ முள்ளிவாய்க்காலில் காணாம போன ஆக்களை நாங்கள் கனதூரம் போய் விசாரிக்க தேவையில்லை. இந்த யுத்தத்தில் ஈடுபட்ட இராணுவத்தை விசாரித்தாலே முள்ளிவாய்க்கால் காணாம போன ஆக்களுடைய நிலைமையை அவர்கள் கூற வேண்டும்.